வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் ஆகாச கருடன் கிழங்கினுடைய பயன்கள், அதில் உள்ள சத்துக்கள், அதன் சத்தின் மதிப்புகள் இதை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஆகாச கருடன் கிழங்கு வந்து நாம் சமையலுக்கு பயன்படுத்த முடியாதுங்க. மாறாக இதை வந்து ஒரு மெடிசினல் மருத்துவ பொருளாக தான் இதை நாம் பயன்படுத்த முடியும். இந்த மருந்தினுடைய பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தோல் வியாதியான சோரியாசிஸ் நோய்க்கு சிறந்ததாக இருக்குதுங்க. அதே போல் வைரல் இன்ஃபெக்ஷனான ஹெர்பஸ் வாஸ்டர் அப்படின்ற வைரஸ் கிருமியை கொல்றதுக்கும் இந்த ஆகாச கருடன் கிழங்கு பயனுள்ள ஒரு மருந்து பொருளாக இருக்குது. மேலும் இது நச்சுக்கடி, அதாவது பாம்புக்கடி, விஷக்கடிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த விஷத்தினை முறிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஆகாச கருடன் கிழங்குக்கு இருக்குதுங்க. அதாவது வாந்தி பேதி பண்ணி இந்த நச்சுக்களை வெளியேற்றுவதில் இந்த ஆகாச கருடன் ஒரு மருந்து பொருளாக இருக்கிறது. மூன்றாவதாக ஃபைப்ராய்டு சிஸ்ட் கட்டியினை கரைப்பதற்கும் இந்த ஆகாச கருடன் கிழங்கு பயனுள்ள மருந்து பொருளாக இருக்குதுங்க. அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க மருத்துவ ரீதியாக அந்த பிரெஸ்ட்டு மார்பகத்தில் வந்து ஃபைப்ராய்டு சிஸ்ட்டு வருது. அதே போல் வந்து செனை முட்டை, கருப்பை, கருக்குழாய், அந்த கருமுட்டையில் வந்து சிஸ்ட்டு வருது. அதே போல் வந்து கர்ப்பப்பையில் வந்து ஃபைப்ராய்டு கட்டி வருது. இந்த மாதிரியான கட்டிகள் எல்லாம் போக்குவதற்கும் இது ஒரு பயனுள்ள பொருளாக இருக்குதுங்க. நாலாவதாக பார்த்திங்கன்னா, இது நம் உடலில் ஏதாவது காயங்கள் ஏற்பட்டால் அந்த காயத்தை குணப்படுத்துவதற்கும் இந்த ஆகாச கருடன் கிழங்கு பயனுள்ளதாக இருக்குங்க. ஐந்தாவதாக பார்த்திங்கன்னா, அதாவது ப்ராங்கைட்டிஸ், சளி இருமல் இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து இந்த ஆகாச கருடன் கிழங்கின் பவுடர் வந்து ஒரு மருத்துவ பொருளாகவும் இருக்கிறதுங்க. ஆறாவதாக பார்த்திங்கன்னா, அதாவது அந்த ஜாயிண்ட் பெயின்ஸுன்னு சொல்கிறாங்க இல்லையா, மூட்டு வலி, அது எல்லாத்தையுமே போக்குறதுக்கு இந்த ஆகாச கருடன் கிழங்கு பயனுள்ளதாக இருக்குது. இந்த கிழங்கு ஜீரண சக்தியை கொடுப்பதற்கும் மற்றும் மலக்கட்டை நீக்குவதற்கும் ஒரு பயனுள்ள மருத்துவ பொருளாக இருக்குங்க. இந்த கிழங்கு உடல் சூட்டையும் குறைக்கிறது. மேலும் மஞ்சள் காமாலை நோயையும் சரி செய்கிறதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்துகிறது. ஆஸ்துமாவுக்கும் சிறந்த மருந்தாக இருக்குதுங்க இந்த ஆகாச கருடன் கிழங்கு. அதாவது பார்த்திங்கன்னா, இந்த ஆகாச கருடன் கிழங்குல alkaloids, flavonoids, steroids, terpenoids, coumarin அப்படின்ற பைட்டோகெமிக்கல்ஸ் இருக்குதுங்க. இதனுடைய வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நோயை எதிர்க்கக்கூடிய சக்தி, சீக்கிரமாக வந்து செல் டேமேஜ் ஆகாமல் பாதுகாக்கிறதும், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, வலி வீக்கத்தை வந்து கம்மி பண்ணுறதும், அண்ட் ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டீஸ், நுண்ணுயிர் கிருமிகளை அழிக்கிறதுக்கும் இதெல்லாம் பயனுள்ள ஒரு பொருளாக இருக்குதுங்க. இதில் வந்து குமாரின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து இது ஒரு ஃப்ராக்ரண்ட்டாக ஒரு நறுமணம் தரக்கூடிய பொருளாக இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது வந்து இந்த சோப்புக்கு, சென்ட்டுக்கு, அப்புறம் வந்து ஏதாவது ஒரு லோஷன்ஸ், க்ரீம் தயாரிக்கிறதுக்கு ஒரு நறுமண பொருட்களாக வந்து இதை வந்து சேர்த்துக்கிறாங்கங்க. அதாவது இதில் உள்ள இலைகளில் பார்த்தீங்கன்னா மெத்தலானிக் அப்படின்றத வந்து எடுத்துக்கிறாங்க. அது வந்து எதுக்கு வந்து யூஸ் ஆகுதுன்னா ஸ்கின் மேனி பராமரிப்புக்கு வந்து அது வந்து யூஸ் ஆகுதுங்க. சரி, இப்போது இந்த ஆகாச கருடன் கிழங்கு ஒரு நூறு கிராம் இருந்ததுன்னா அதனுடைய ஊட்டச்சத்தின் மதிப்பை பார்த்துடலாங்க. அதாவது இது வந்து நாற்பது கிலோ கேலரி சக்தியை கொடுக்குதுங்க. புரதம் வந்து ஜீரோ புள்ளி எட்டு கிராமும், கொழுப்பு ஜீரோ புள்ளி ரெண்டு கிராமும், கார்போஹைட்ரேட்டு ஒன்பது கிராமும், நார்ச்சத்து இரண்டு புள்ளி ஐந்து கிராமும், சர்க்கரை ஒரு கிராமும், இரும்புச்சத்து மூணு மில்லிகிராமும், கால்சியம் ஐம்பது மில்லிகிராமும், பொட்டாசியம் இரநூறு மில்லிகிராமும், வைட்டமின் சி பத்து மில்லிகிராமும் இருக்குதுங்க. இதுதாங்க இந்த ஆகாச கருடன் கிழங்குல உள்ள ஊட்டச்சத்தின் மதிப்பு. அதாவது இந்த ஆகாச கருடன் கிழங்குல எக்ஸ்ட்ராவாக ஒரு கருத்து வைக்கிறாங்க. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தீய சக்தியை விரட்டக்கூடிய தன்மையும் மற்றும் இந்த மாதிரி பில்லிசூனியம், ஏவல், செய்வினை மற்றும் அசுத்த ஆவிகள் இதையெல்லாம் விரட்டக்கூடிய சக்தியும் இந்த கருடன் கிழங்குக்கு இருப்பதாக கருதப்படுதுங்க. அதாவது இதை வந்து ஒரு பக்தி ரீதியாக ஸ்பிரிச்சுவாலிட்டியில் பக்தி ரீதியாக இது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இந்த கிழங்கு இருக்கிற இடத்துல வந்து நல்ல எண்ணங்கள் நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரியும் கெட்டது எல்லாம் விலகி போகும் அப்படின்ற மாதிரியும் கருதப்படுதுங்க. மேலும் இந்த ஆகாச கருடன் கிழங்கு விஷ ஜந்துக்களை விரட்டுவதற்கு ஒரு பயனுள்ள பொருளாக இருக்குதுங்க. அதாவது நம்பிக்கையின் அடிப்படையில் பக்தி ரீதியாக இது தீய சக்தியை விரட்டுவதற்கு ஒரு பயனுள்ள பொருளாக இந்த ஆகாச கருடன் கிழங்கு இருக்குங்க. இதுதாங்க இந்த கிழங்கினுடைய பயன், ஊட்டச்சத்து என்னென்ன இருக்குது, அதனுடைய மதிப்புகள் எல்லாமே. மேலும் இந்த விசித்திரமான கருத்தும் இந்த ஆகாச கருடன் கிழங்குக்கு இருக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு நன்றிங்க.